உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம டீச்சர்ஸ் காட்டனில் மிஸ்பிரிண்ட்டு ஃபுல் சாரி. நம்ம ஏற்கனவே போட்டோம்ல, அது கொஞ்சம் தான் வந்துருந்துச்சு, நிறையா சகோதரர்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். மீதி இருந்ததை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணியாச்சு. ரொம்ப மிஸ்பிரிண்ட்டு, டேமேஜு, மீட்டர் ஷார்ட்டேஜ் அதெல்லாம் தனியாக ஒதுக்கியாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு இருக்கிற சாரி, டேமேஜ் சாரி, இது எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சாரி இருக்குது. அது வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடுறேன் உங்களுக்கு. லாஸ்ட்டாக இரநூறுவாய்க்கு போட்டேன், அது சின்ன டேமேஜ் தான் இருந்துச்சு. இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கம்மி பண்ணி போட்டுருவோன்ட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடுறேன். இது நல்ல பீஸ் எல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபா. நீங்கள் அது தனியாக சொல்கிறேன், கடைசியில் பாருங்கள். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்க்குறது எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இது எல்லாமே டூ ஃபிஃப்டி தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரிமா, மிஸ்பிரிண்ட் இருக்கும், வேற ஒன்றும் டேமேஜ்லாம் இருக்காது. டேமேஜ்லாம் செக் பண்ணி தனியாக எடுத்துட்டோம். இது ஃபுல் சாரி. இது ஃபுல் சாரி பார்த்தீங்கன்னா ஆறு மீட்ரு, அஞ்சே முக்கால் டு ஆறு மீட்ரு வரும். ப்ளவுஸ் வந்து வெட்டாதீங்க, ஃபேட்டாக இருக்கிறவங்க அப்படியே கட்டுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டிக்கங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாரி தான் இருக்குது, நிறையா இல்லை, ஒரு முப்பது நாற்பது சாரி தான் இருக்குது. அதனால் பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்துங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அந்த நூற்றி ஐம்பது ரூபா சாரி கடைசியில் காட்டுவேன் பாருங்கள். இது எல்லாமே இரநூத்தி ஐம்பது ரூபா. முத முதல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து மிஸ்பிரிண்ட் சாரி, சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி, அதனால தான் இரநூத்தம்பது ரூபா. இது வந்து ஃப்ரெஷ் சாரி வாங்க போனீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி வரும். சின்ன டிஃபெக்ட் இருக்கிறனால இரநூத்தம்பது ரூபா. School teachers, office staff daily யூஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டேன், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, காலி ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிறத ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணி உங்களுக்கு இதில் இருக்கிற டேமேஜ், இதில் இருக்கிற மீட்ரு ஷார்ட்டேஜ் இதெல்லாம் கம்பல்சரி அஞ்சே முக்கால் டு ஆறு மீட்ரு. இந்த அஞ்சு மீட்ரு, அஞ்சே கால் மீட்ரு இதெல்லாம் தனியாக எடுத்துட்டேன், டேமேஜ் எல்லாம் தனியாக எடுத்துட்டேன். இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துடலாம். பாருங்கள், நீங்கள் சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னாக்க மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டையில் இறங்கக்கூடாது. வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த stop sir Thiagaraja college. Sir Thiagaraja காலேஜில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நடக்க முடியலைன்னா ஷேர் ஆட்டோவில் வந்துரு, இது சாரி ஆட்டோவில் வந்துருங்க, ஷேர் ஆட்டோ கிடையாது. கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. லாஸ்ட் டைம் போட்டதோட இது சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா ப்ளஸ் வந்து எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி எண்பது ரூபா. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே மிஸ்பிரிண்ட் சாரிமா, ஃப்ரெஷ் சாரி கிடையாது. ஃப்ரெஷ் சாரினா உங்களுக்கு ரேட்டு ஜாஸ்தி வரும். சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரி. அதனால தான் ஜாயிண்ட் ரேட்டில் போடுறேன், வெறும் இரநூத்தம்பது ரூபா ஜாயிண்ட் ரேட்டில். அப்புறம் பாருங்கள், மண்டே வந்து கடை லீவு. மண்டே வந்து கடை லீவு, ஊருக்கு போகிறோம் நாளைக்கு நைட்டு. அதனால மண்டே லீவு. வரக்கூடிய சகோதரிகள் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே வாங்க, மண்டே வராதிங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் ஒரே ஆளே பத்து பத்து சாரி எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது collection. First class collection, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிமா, வேல்யூபிளான சாரி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. First class material, material wise அருமையான மெட்டீரியல், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேல்யூபிளான சாரி, ஒர்த்தபிளான சாரி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஜாயிண்ட் சாரி கிடையாதுமா, ஃபுல் சாரி இது. இது எல்லாமே ஃபுல் சாரி, ஜாயிண்ட்டு நினச்சிக்கிறாதீங்க, ஃபுல் சாரி. ஃபுல் சாரியில் மிஸ்பிரிண்ட் சாரி. இதெல்லாம் எப்பயாவது ஒருக்க தான் வரும், இது ரெகுலராக கிடைக்காது. எப்பயாவது ஒருக்க மில்லில் லாட் வரும்போது வரும். பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இதில் நிறையா இல்லை, மிஞ்சி போனால் ஒரு நாற்பது சாரி இருக்கும். சின்ன வீடியோ தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே super super designs, super super colours. பாருங்க, இதெல்லாம் நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்கா வந்து ப்ளவுஸ் வெட்டாதீங்க அக்கா. ப்ளவுஸ் வெட்டாமல் ப்ளவுஸை உள் சைடு வச்சு அப்படியே கட்டுங்க. இங்க பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்கூல் டீச்சர்ஸ் கட்டுறது, ஆஃபீஸ் ஸ்டாஃப் கட்டுறது, டெய்லி கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அயனிங்கும் தேவையில்ல, ஸ்டார்ச்சும் தேவையில்ல. ரஃப் யூஸ்க்கு, ரஃப் வாஷ்க்கு எப்படி வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சாரீ இது. நீங்கள் மிஷினில் போடலாம், அடித்து துவைக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்க, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான், சிங்கிள் லாட்டு. இதை பாருங்க, இரநூத்தொம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சும்மா செம்ம செம்ம கலர்ஸ், சூப்பர் சூப்பராக இருக்கு. இதை பாருங்க, இதை பாருங்க, இதெல்லாம் செந்தேரி காட்டன்மா, செந்தேரி காட்டன். இதை பாருங்க, இது டீச்சர்ஸ் காட்டன்லேயே வந்து செந்தேரி காட்டன், ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் நானூற்றம்பது ஐநூற்றம்பதுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். உங்களுக்கு ரெண்டு சாரி வாங்கும்போது கொரியர் சார்ஜோட சேர்த்து வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் வருது. ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வரல, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை பாருங்க, எல்லாமே சாரி டிசைன் தெரிகிற மாதிரி ரீஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்குறோம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு மிஸ் பண்ணாதீங்க. இனி அடுத்து இந்த காட்டன் சாரி கிடைக்காது. அடுத்து வந்தால் கூட ஜாயின் சாரியில் தான் வரும், ஃபுல் சாரி வராது. ஃபுல் சாரி அடுத்தடுத்து நிறைய போட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டியில் தான் வருது ஃபுல் சாரி. த்ரீ ஃபிஃப்டியில் கூட இல்லை, ஃபோர் ஃபிஃப்டியில் தான் வருது. பாருங்க, டூ ஃபிஃப்டி சாரி அவ்வளோதான், எடுத்துக்கோங்க. இது அவ்வளோதாம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா two fifty saree, misprint saree, six metre saree, இவ்வளோதான். உங்களுக்கு இப்போ அடுத்து நம்ம காமிக்க போகிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு டு அஞ்சே கால் மீட்ரு, அவ்வளோதான். மிஸ்பிரிண்ட் தான் இதுவும், அஞ்சு டு அஞ்சே கால் மீட்ரு தான் வரும். இந்த அஞ்சு டு அஞ்சே கால் மீட்ரு சாரி தயவுசெய்து வாங்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு கீழே வந்து சொல்லிடுங்க, பாய் இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா சாரி எனக்கு போடுங்க அப்படின்னு. இது வந்து ஒன் ஃபிஃப்டி உங்களுக்கு. இது வந்து லீனாக இருக்கிறவங்க, மீடியமாக இருக்கிறவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு பத்தாது, உள்ள துணி கொடுத்து தான் தைக்கணும். ஸோ அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வாங்கிட்டு ரிட்டன் ஆப்ஷன் கிடையாது நம்மள்ட்ட, ரிட்டன் கொடுக்காதீங்க தயவுசெய்து. இங்கே பாருங்கள், அதுக்கு தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கக்கான்னு சொன்னேன். இது எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி தான். நீங்கள் இதில் ரெண்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரிக்கு முந்நூறுரூவா, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், அதே தான். இந்த பாருங்க, இதுலேயே மிஸ்பிரிண்ட் எல்லாம் வரதாம செய்யும். மீட்டர் ஷார்டேஜ், இதுக்கு பேர் மீட்டர் ஷார்டேஜ். ஆறு மீட்ரு அஞ்சே முக்கால் மீட்ரு கிடையாது. இது வந்து அஞ்சு டு அஞ்சே கால் தான். அதனால தெளிவாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபேட்டாக இருக்கிற அக்காவுக்கு பத்தாது. உள்ள ப்ளவுஸ் பிட்டு துணி ஏதாவது கொடுத்து தான் நீங்கள் கட்டணும், பார்த்துக்கோங்க.
நம்ம வந்து ஒளிச்சு மறைச்சி இப்படி அப்படி சொல்லிலாம் போடுறதில்ல, உள்ளதை உள்ளபடி சொல்லி போடுறோம் நம்ம. இங்கே இதாங்க இப்படி தாங்க இருக்குதுன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி மூணு சாரி இருக்குது. இது எடுக்கிற சகோதரிகள் சொல்லி போடுங்க. கீழே வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. பாய் இது வந்து மீட்ரு அஞ்சு அஞ்சு மீட்ரு சாரி நூற்றி ஐம்பது ரூபா சாரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் தெளிவாக பார்த்துட்டு சொல்லிடுவேன். இது ஒரே ஆள் வேணும்னா கூட எடுத்துக்கோங்க. இருபத்தி மூணு சாரி ஆளுக்கு பத்து பத்து ரெண்டு பேர் எடுத்தீங்கன்னா சரியாக போச்சு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து இப்போ காலையிலேருந்து இவ்வளோ நேரம் ரீசெக் பண்ணோம். ரீசெக் பண்ணி இதெல்லாம் பிரித்து எடுத்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு அனுப்பிச்சி விட்டோம்னா நீங்கள் வந்து ஒரு சில சகோதரிகள் ஒத்துக்குருவாங்க, ஒரு சில சகோதரிகள் திட்டுவாங்க, பாய் ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்துடும். அதனால தான் பிரிச்சுட்டேன் நான். அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு நமக்கு வந்ததை விட கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சகோதரிகளுக்கு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் இதை வந்து தனியாக மென்ஷன் பண்ணி போடுறேன். இது இரநூறுவா கூட போடலாம், வேணாம் நூற்றி ஐம்பது ரூபா போட்டால் ரெண்டு பேரை எடுத்துருவீங்க. ஆளுக்கு பத்து பத்து எடுத்தீங்கன்னா சரியாக போச்சு. இதில் சப்போஸ் கலர் இல்லைன்னா நீங்கள் இது என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ரஃப் யூஸுக்கு தானேங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு என்னங்க கிடைக்கும்? ஒரு மீட்ரு ப்ளவுஸ் பிட் வாங்குற காசுக்கு உங்களுக்கு அஞ்சு மீட்ரு சாரீ கிடைக்குதுங்க. என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் இதில் நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் சப்போஸ் காசு அனுப்புறீங்க, ரெண்டு சாரிக்கு மூணு சாரிக்கு அனுப்புறீங்க, கலர் இல்லைன்னா இருக்கிற கலரை போடுங்க பையன் சொல்லுங்க, போட்டு விட்டுறேன், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, that's all. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு மீட்டர் ப்ளவுஸ் கூட வாங்க முடியாது நூற்றம்பது ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாமே வந்து மிஸ்பிரிண்டில் வந்து மீட்டர் ஷார்டேஜ் சாரி. இது அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு வர்ற சாரீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டியில் தர்றேன், நூற்றி ஐம்பது ரூபாயில். இங்கே பாருங்க, தயவுசெய்து வேணுங்கிற சகோதரர்கள் மட்டும் ஹோல்டு பண்ணுங்க. காசு போட்டிங்கன்னா தான் ஹோல்டு பண்ணுவேன். நான் காலையில் காசு போடுறேன் பே, அப்புறம் போடுறேன் பே, அப்புறம் போடுறேன் பேன்னு சொன்னீங்கன்னா நான் எடுத்து வைக்க மாட்டேன். ஏன்னா இதில் இருக்கிறதே கம்மி தான், லிமிடெட் ஸ்டாக்கு தான் போயிடும். லாஸ்ட் டைம் ஒரு சகோதரி கிட்டத்தட்ட பத்து சாரி எடுத்து வச்சுட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் விட்டாங்க. டேமேஜ் நிறைய பேர் கேட்டாங்க, நான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன் அவங்களுக்கு வேண்டி. கடைசியில் அவங்க வந்து இதை போடுறேன் பணம் அதை போடுறேன்ட்டு போடவே இல்லை. அதனால வந்து தயவுசெய்து வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்டு பண்ணி வைக்க முடியாது இது, ஏன்னா இது ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து மறுபடியும் சொல்கிறேம்மா, அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு தான் வரும். இது ரொம்ப பெருசு ஆறு மீட்ரு ஃபேட்டாக இருக்கிறவங்க கட்டலாம் அப்படிலாம் சொல்லி போடலாம். இது வந்து அஞ்சு அஞ்சே கால் அவ்வளோதான். ஒன்று ப்ளவுஸ் இருக்கும், இல்லை முந்தானை இருக்கும், ரெண்டுமே இருக்காது. அதனால தான் வந்து இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போடுறேன். உங்களுக்கு ஜாயிண்ட்டோட கம்மியாக போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த நூற்றி ஐம்பது ரூபா டேமேஜ் சாரி, இந்த மிஸ் இது மீட்ரு ஷார்டேஜ் சாரி எடுக்கக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து சொல்லிடுங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இது அவ்வளோதான். அடுத்து இது எல்லாமே டேமேஜ் சாரிங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் டேமேஜ் சாரி. இது சின்ன சின்ன டேமேஜ் இருக்குமா. இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாருங்க, வெள்ளை கோடு தெரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய இதாகவும் இருக்கும், டேமேஜும் இருக்கும். இந்த பாருங்க, அந்த டேமேஜை ஜூம் பண்ணி காட்டுமா கிட்ட வச்சு. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி டேமேஜ் இருக்கும். அதனால தான் இதுவும் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த டேமேஜ் சாரி, இந்த மீட்டர் ஷார்டேஜ் சாரி எடுக்கக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து வாய்ஸ் மெசேஜில் சொல்லிடுங்க. இதுவும் டேமேஜ் சாரி தான். இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாருங்க, இதெல்லாம் பிரிச்சோம்னா மடிக்க முடியாது. அதனால தான் அப்படி அப்படியே தனியாகவே எடுத்து வச்சு சொல்கிறேன். இதுவும் டேமேஜ் சாரி தான். டேமேஜ் சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது சாரி, பதினஞ்சு பதினெட்டு சாரி இருக்குது. இதை பாருங்க, வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ், அவ்வளோதான். இது க்ளோஸ் பண்ணுறோம், அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்க, இது டேமேஜ் தெரியுதுங்களா? டேமேஜ்னா கிளியராக நான் சொல்லி காமிச்சு கொடுத்துருவேம்மா. இது டேமேஜ், இது வந்து மீட்ரு கம்மி, இது மிஸ்பிரிண்ட்டு, நம்ம எப்படி இருக்குதோ அப்படி சொல்லி தான் போடுறோம். இதை பாருங்க, இதெல்லாம் லாஸ்ட் டைமே காலி ஆயிடுச்சு. ஒரு சகோதரி எடுத்து வச்சனால இது பெண்டிங் ஆயிடுச்சு, இல்லைன்னா இது அன்னைக்கே காலி ஆயிருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே டேமேஜ் சாரி தான். இந்த பாருங்க, இது எல்லாமே டேமேஜ் சாரிமா. இந்த டேமேஜ் சாரியும் இந்த மீட்ரு கம்மி உள்ள சாரியும் எடுக்கக்கூடிய சகோதரிகள் ஆர்டர் போட்டிங்கன்னா தயவுசெய்து வந்து ஆர்டர் போட்டு கீழே வந்து வாய்ஸ் மெசேஜில் சொல்லிடுங்க. பாய், இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சொன்னீங்கல்ல டேமேஜ் சாரி, மீட்ரு கம்மி உள்ள சாரி எனக்கு வேணும், இருக்கா அப்படின்னு கேளுங்க. ஓகேங்களா? பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. இந்த பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. இந்த டேமேஜ் சாரியில் வந்து மொத்தம் பதினெட்டு சாரி இருக்குமா. அப்புறம் அந்த அளவு கம்மி உள்ள சாரியில் இருபத்தி மூணு சாரி இருக்கு. இருபத்தி மூணு பதினெட்டும் முப்பத்தொன்று நாற்பத்தோரு சாரி, மொத்தம் நாற்பத்தி ஒரு சாரி இருக்கு. ஒரே ஆள் வேணும்னா கூட எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஹோல்டு பண்ணிடுறேன்.
இங்கே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன டேமேஜ் வரும், அவ்வளோதான். நமக்கு லாபமே இல்லாட்டி பரவாயில்லம்மா, உள்ளதை சொல்லிடணும். நம்ம சகோதரிகள்கிட்ட உள்ளதை சொல்லிடணும், இப்படி தான் அப்படின்னு. அப்போ தான் வந்து நம்பிக்கை இருக்கும், ஷிஃபானா டெக்ஸ்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அதனால தான் இவ்வளோ தூரம் தெல்ல தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். அவ்வளோதாம்மா கலெக்ஷன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலெக்ஷன் பார்த்துருக்குறோம். ஒன்று இரநூத்தி ஐம்பது ரூபா மிஸ்பிரிண்ட் சாரி, டேமேஜ் இமேஜ் எதுவும் இல்லாமல் அஞ்சே முக்கால் டு ஆறு மீட்டர் இருக்கிறது. அடுத்து வந்து அஞ்சு மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு டேமேஜ் இல்லாத சாரி, அதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். அடுத்து டேமேஜ் உள்ள சாரி பார்த்தீங்கன்னா ஆறு மீட்ரு எல்லாமே ஆறு அஞ்சரை அஞ்சு எல்லாம் கலந்தா ஒரு, அதுவும் நூற்றி ஐம்பது ரூபா தான். எது வேணுமோ வேணுங்கிற சகோதரிகள் தயவுசெய்து எடுக்கும்போது கீழே வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க, எனக்கு இந்த சாரியில் எத்தனை வேணும், இந்த சாரியில் எத்தனை வேணும்னு பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.